Hello everyone, welcome to E R Study Zone. நம்ம வந்து இப்போ என்னென்னா பாவகை பார்க்க போகிறோம். இந்த இலக்கணம் சீரிஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, அதில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பாவகை, அலகிடுதல். சரியா? இந்த ரெண்டு டாபிக் தான் வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான டாபிக் தான். கொஸ்டின்ஸும் இதில் வந்து கேட்குறாங்க. சரியா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். கேட்குறாங்க இல்லை கேட்குறாங்க, கண்டிப்பாக கேட்குறாங்க. சரியா? இந்த அலகிடுதல், பாவகை, சரியா? இதெல்லாம் ரெண்டுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் தான். ரொம்ப சிம்பிளான டாபிக்கும் கூட. சரியா? டக்குன்னு முடிச்சிடலாம் வாங்க. இப்போ அந்த பாவகை ஃபஸ்ட் எடுத்தோடனே அவங்க என்ன கொடுத்துருக்கான்னு பார்ப்போம். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்று ஆறு வகை உறுப்புகளை கொண்டது வந்து யாப்பு. சரியா? இந்த ஆறு உறுப்புகளையும் கொண்டது தான் யாப்பு. எதெல்லாம்? எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்று ஆறு உறுப்புகளை கொண்டது தான் வந்து யாப்பா யாப்பு. சரியா? அப்புறம் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படிங்கிற நான்கு வகை பாக்கள் உள்ளன. இது மொத்தம் நாலு வகை பாவும் உள்ளன. சரியா? வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. சரியா? இந்த நாலு வகை பாவும் உண்டு. திரும்ப எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடைன்னு ஆறு வகை உறுப்புகளை கொண்டது தான் யாப்பு. ஓகேவா? யாப்பின் உறுப்புகள் குறித்து கடந்த ஆண்டில் கற்றதை நினைவுபடுத்தி கொடுங்க. கடந்த ஆண்டில் கற்றதுன்னா அவங்க நைன்த்தில் கொடுத்துருப்பாங்க. அது வந்து நம்ம நைன்த்து புக்கு பார்க்கல, அது வந்து பார்க்கலாம். சரியா? அந்த இலக்கணத்தை என்னன்னு சொல்லி திரும்ப அதுக்கடுத்து என்னன்னா, பாக்களுக்குரிய ஓசைகளை பற்றி முதலில் அறிந்து கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. பாக்கள் ஓசைகளை கொண்டே அறியலாம். ஒவ்வொரு பாவும் ஓசையால் வேறுபட்டது. ஓசையானது செப்பல் ஓசை, அகவல் ஓசை, துள்ளல் ஓசை, தூங்கல் ஓசை என நான்கு வகைப்படும். சரியா? ஓசை வந்து நான்கு வகைப்படும். இது பின்னாடி ஓசை ஓசைன்னு சொல்லிக்கோங்க. செப்பல் ஓசை, அகவல் ஓசை, துள்ளல் ஓசை, தூங்கல் ஓசை அப்படின்னு சொல்லி வந்து ஓசை வந்து நான்கு வகைப்படும். சரியா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா செப்பல் ஓசை என்னென்னு பார்ப்போம். செப்பல் ஓசை என்னென்னா, செப்பல் ஓசை வந்து எந்த பாவிற்குரியதுன்னா, செப்பல் ஓசை வந்து வெண்பாவிற்குரியது. சரியா? இது வந்து அறம் கூறும் குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்துள்ளது. சரியா? அறம் கூறும் குறளும் நாலடியாரும் வந்து வெண்பாவில் அமைந்துள்ளது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா செப்பல் ஓசை முடிஞ்சாச்சு. இப்போ அடுத்து வந்து அகவல் ஓசை. சரியா? அகவல் ஓசையை பொறுத்த வரைக்கும் வந்து அகவல் ஓசை வந்து எதுக்குரியதுன்னா ஆசிரியப்பாக்குரியது. சரியா? இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டு எளிதாகவும் இருப்பதற்காக அகவற்பா என்னும் ஆசிரியப்பா. சரியா? இந்த அதாவது இந்த இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டு எளிதாக, கவிதையை வந்து இந்த ஆசிரியப்பாவில் படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். நல்ல எதுகை மோனை அமைச்சு வந்து நல்லா பாடலாம். சரியா? இது வந்து இந்த அகவற்பா, அதாவது ஆசிரியப்பா ஆசிரியப்பாவில் ஒரு கவிதை ஏற்றணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அந்த கவிதை வந்து எப்படின்னா அந்த எழுதுகிறவங்களுக்கும் அதை வெளியிடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா? நல்ல ஒரு சந்த நயத்தில் வந்து எழுதலாம். ஓகேவா? சந்த நயம்னு சொல்ல ஒரு நல்ல ஒரு நயத்தில் வந்து எழுதலாம். சரியா? இலக்கண கட்டுப்பாடு குறைவ கட்டுக்கோப்பு குறைவாகவும் இருக்கும். சரியா? குறைவாகவும் கவிதை வெளியீடு வந்து எளிதாகவும் இருக்கும். சரியா? இலக்கண கட்டுப்பாடுனா அது வந்து எப்படின்னா இந்த அகவற்பாவில் வந்து ஆசிரியப்பாவில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மீனிங்கில் வந்து சொல்கிறாங்க. சரியா? இவங்க சங்க இலக்கியங்களும் சங்க இலக்கியங்களும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை ஆகிய காப்பியங்களும் அகவற்பாவில் ஏற்றப்பட்டன. சரியா? இது சங்க இலக்கியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை இதெல்லாம் வந்து எப்படின்னா இலக்கியங்களில் வந்து ரொம்ப முக்கிய, அதாவது தமிழ் இலக்கியங்களில் ரொம்ப முக்கியமானது. சரியா? அதனால் வந்து இது வந்து அது எல்லாமே இந்த முக்கியமான இலக்கியங்களே வந்து எதுனா இந்த ஆசிரியப்பாவில் வந்து இயற்றப்பட்டிருக்கு. சரியா? திரும்ப அடுத்து வந்து என்னென்னா துள்ளல் ஓசை. அடுத்து வந்து என்னென்னா துள்ளல் ஓசை. சரியா? செய்யுளிடையே உயர்ந்து வருவது செய்யுளிடையே உயர்ந்து வருவது துள்ளல் ஓசை. இது கலிப்பா கூடியது. சரியா? செய்யுளில் வந்து இப்போ ஒரு செய்யுள் படிச்சுட்டு இருக்கோம், திடீர்னு பாட்டில் வந்து ஹை பிச்சாக ஏறும். சரி, நம்ம ஒரு பாட்டை படிச்சு திடீர்னு பாட்டு ஹை ஹை பிச்சாக ஏறும். அந்த மாதிரி செய்யுளில் வந்து சில சொற்கள் வந்து ஹை பிச்சாக ஏறும். அப்படின்னா அது வந்து என்னென்னா துள்ளல் ஓசை வந்து பயன் வந்திருக்கு. சரி, இது வந்து கலிப்பாக்கு உரியது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? திரும்ப அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தூங்கல் ஓசை. சரியா? தூங்கல் ஓசை வந்து அது வந்து வஞ்சிப்பாக்கு உள்ளது. சரியா? முன் வகுப்பு கற்ற ஏழு வகை தலைகளையும் நீங்கள் நினைவு கூர்வது நல்லது. சரியா? இந்த அதாவது நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து அதை நம்ம நைன்த்து பார்க்கும்போது பார்ப்போம். இப்போ டென்த்து புக்கு தானே பார்த்துருக்கோம். தூங்கல் ஓசை வந்து என்னது வஞ்சி வஞ்சிப்பாக்கு உரியது. சரியா? தூங்கல் ஓசை என்னென்னா ரொம்ப சவுண்டு மெல்லிஸாக இருக்கும். அந்த இது வந்து தான் தூங்கல் ஓசை. சரியா? அப்போ வெண்பாவுக்கு வந்து செப்பல் ஓசை, ஆசிரியப்பாக்கு வந்து அகவல் ஓசை, கலிப்பாக்கு வந்து இது துள்ளல் ஓசை, வஞ்சிப்பாக்கு வந்து தூங்கல் ஓசை. ஓகேவா? திரும்ப அதுக்கடுத்து என்னன்னா பாவகைகள் பார்க்க போகிறோம். இந்த பாவகைகளை பார்த்தோம்னா குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பக்கருடை வெண்பா என்று ஐந்து வகை வெண்பாக்கள் உள்ளன. மொத்தம் அஞ்சு வகை வெண்பாக்கள் இருக்குது. எதனால நேரிசை வெண்பா, நேரிசை வெண்பா அதாவது நேரிசை, அதாவது குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பக்கருடை வெண்பா அப்படின்னு சொல்லி வந்து ஐந்து வகை வெண்பாக்கள் வந்து தமிழில் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? திரும்ப ஆசிரியப்பா பார்த்தீங்கன்னா நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லி வந்து ஆசிரியப்பாவில் வந்து நாலு வகைகள் உண்டு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போ வெண்பாவில் வந்து அஞ்சு வகை, ஆசிரியப்பாவில் வந்து நாலு வகை இருக்குது. ஓகேவா? திரும்ப இப்போ வந்து வெண்பா ஆசிரியப்பா வேறுபாடுகளை வந்து என்னென்னு சொல்லி பார்ப்போம். சரியா? இப்போ வெண்பா வந்து என்னென்னா ஓசை வந்து என்னென்னா செப்பல் ஓசை பெற்று வரும், ஆசிரியப்பா வந்து அகவல் ஓசை பெற்று வரும். சரியா? திரும்ப திரும்ப சீர் வந்து ஈற்றடி முச்சீராகவும் ஏனைய அடிகள் வந்து நாற்சீராக வரும். இயற்சீர் வெண்சீர் மட்டுமே பயன்படும். சரியா? சீரை பார்த்தோம்னா ஈற்றடி வந்து முச்சீராக வரும், ஏனைய அடிகள் வந்து என்னென்னா நாற்சீராக வரும். இப்போ திருக்குறளே எடுத்துக்கோங்க, வெண்பா வந்து பயன்படுத்தி திருக்குறளை பயன்படும்னு சொன்னாங்க. திருக்குறள் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட் லைனில் வந்து நாலு இது இருக்கும், திரும்ப லாஸ்ட் லைனில் வந்து மூணு இருக்குது. சரியா? ஈற்றடி முச்சீராகவும் ஏனைய அடிகள் வந்து நாற்சீராக அமையும் அப்படின்னு வந்து சொல்லுது. திரும்ப அதுக்கடுத்து ஈரசை சீர் மிகுதியாகவும் காய் சீர் குறைவாகவும் பயன்படும். சரி, ஆசிரியப்பாவை பொறுத்த வரைக்கும் வந்து என்னன்னா ஈரசை சீர் வந்து மிகுதியாகவும் காய் சீர் வந்து குறைவாகவும் பயன்படுவது தான் வந்து என்னென்னா ஆசிரியப்பா. சரியா? திரும்ப அதுக்கடுத்து வந்து தலைனா இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை மட்டும் பயன்படும். தலை வந்து என்னென்னா இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை மட்டும் தலையில் பயன்படும். இதில் வந்து ஆசிரியர் தலை மிகுதியாக வரும், ஆசிரியர் தலை மிகுதியாகவும் வெண்டலை கலித்தலை வந்து ஆகியவை வந்து விரவியும் வரும். சரியா? ஆசிரியர் தலை தான் வந்து அதிகமாக வரும். அது போக வந்து வெண்டலையும் கலித்தலையும் வந்து விரவி வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியா? அடி வந்து என்னென்னா இரண்டு அடி முதல் பன்னிரெண்டு அடி வரை அமையும். கலிவெண்பா பதிமூன்று அடிக்கு மேற்பட்டு வரும். சரியா? அடியை பார்த்தோம்னா இரண்டு அடி முதல் பன்னிரெண்டு அடி வரை வந்து வரும். கலிவெண்பா வந்து பதிமூன்று அடிக்கு மேற்பட்டு வரும். ஓகேவா? திரும்ப இதில் வந்து ஆசிரியப்பாடு வந்து பார்த்தோம்னா மூன்று அடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கு ஏற்ப. சரியா? மூன்று அடியிலேருந்து எழுதுபவருக்கு மனநிலைக்கு ஏற்ப வந்து என்னதுன்னா ஆசிரியப்பா அமையும். சரியா? அடுவெண்பா வந்து என்னென்னா இரண்டு அடி முதல் பன்னிரெண்டு அடி வரும். கலிப்பா கலிவெண்பா மட்டும் பதிமூன்று அடி வந்து மேற்பட்டு வரும். சரியா? கலிவெண்பா. ஓகேவா? கலிப்பாடு கலிவெண்பா, வெண்பால ஒரு வகை. சரியா? திரும்ப முடிப்புனா ஈட்டு சீர் நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் முடியும். சரியா? முடிகிறது வந்து எப்படின்னா ஈட்டு சீர் நாள் மலர் காசு வாய் பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் வந்து முடியும். இது வந்து ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. சரியா? இது வந்து ஏகாரத்தில் முடிஞ்சிருந்தால் அது வந்து ஆசிரியப்பானு மேக்ஸிமம் ஆசிரியப்பானு எடுத்துக்கலாம். சரியா? திரும்ப அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்து நிறையா வகைகள் படித்தோம். அதில் வந்து மேற் சொன்னவற்றுள் குறள் வெண்பாவினும் குறள் வெண்பாவின் இலக்கணத்தையும் அலகீடு முறையும் வந்து நம்ம இப்போ வந்து இந்த இதில் வந்து படிக்க போகிறோம். சரியா? குறள் வெண்பாவோட இலக்கணத்தையும் அலகீடு முறையும் வந்து நம்ம படிக்க போகிறோம். இப்போ குறள் வெண்பா என்னன்னா குறள் வெண்பா வந்து வெண்பாவின் பொது இலக்கணத்தை வந்து பெற்றுள்ளது. சரியா? குறள் வெண்பா என்பது வெண்பாவின் பொது இலக்கணம் பெற்று அமைப்பெற்று இரண்டு அடிகளாக வரும். சரியா? குறள் வெண்பானால இரண்டு அடி, குறள்னால ரெண்டு அடியில் தானே இருக்கும். அவ்வளோதான். முதல் அடி வந்து நான்கு சீராக இருக்கும். அதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா அளவடிம்பாங்க. இரண்டாம் அடி வந்து மூன்று சீராக இருக்கும். அதை வந்து எப்படின்னா சிந்தடி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? நாலு அடி பெற்று வந்தால் அது வந்து அளவடி, மூணு அடி பெற்று வந்தால் சிந்தடி. சரி, இதெல்லாம் வந்து ஓல்டு புக்கில் இருக்கும். நான் அது ஒரு வாட்டி அதை எடுத்து வந்து உங்களுக்கு வெண்பா வந்து நம்ம அப்படியே ஓனாக பார்ப்போம். சரியா? நம்ம வந்து ஓல்டு புக் பார்க்கறது வந்து உங்களுக்கு இதை பற்றி தெளிவாக சொல்கிறேன் என்னென்ன இப்போதைக்கு வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரியா? அளவடினா நாலு, சிந்தடினா மூணு. ஓகேவா? திரும்ப அலகிடுதல் எப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரியா? செய்யுள் சீரை செய்யுளின் சீரை அசைபிரித்து நேரசை நிறையசைன்னு பகுத்து காண்பதே முன்வகுப்பில் அறிந்தோம். சரியா? இது வந்து முன்னோர் சொல்கிறேன். அது செய்யுளை வந்து பிரிக்கலாம். சரியா? நேரசை நிறையசைன்னு சொல்லி வந்து அசைகளை வந்து பிரிக்கலாம். அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. செய்யுளின் சீரை வந்து அசை பிரித்து எழுதலாம், நேரசை நிறையசைன்னு. சரியா? அதை தான் கொடுத்துருக்காங்க. பகுத்து காண்பதே வந்து அலகிடுதல் என்பது சீரை பிரித்து அசை பார்த்து அசைக்கேற்ற வாய்ப்பாடு காணுதல். சரி, அலகிடுதல்னா என்னென்னா சீரை பிரித்து அசையை பார்த்து அசைக்கேற்ற வாய்ப்பாடு காணுதல். சரியா? அசைக்கேற்ற வாய்ப்பாடை வந்து நம்ம சொல்லி எழுதுறது தான் வந்து என்னென்னா அலகிடுதல்னு அர்த்தம். சரியா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கழிவு. நீங்கள் டென்த் எல்லாரும் படிச்சிருப்பீங்க, அதை சொல்லி கொடுத்துருப்பாங்க அழகிட்டு வாய்ப்பாடு. அவ்வளோதான். அழகிட்டு வாய்ப்பாடுன்னு படிச்சிருப்பீங்களா? அதான் அலகிடுதல், அவ்வளோதான். இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது. இது வந்து யாப்பதிகாரத்தில் வந்து புலவர் குழந்தை சொல்லியிருக்காரு. அது என்னென்னு பார்ப்போம். செப்பலோசைனா இருவர் உரையாடுவது போன்று போன்ற ஓசை. சரியா? செப்பலோசைனா இருவர் உரையாடுவது போன்ற ஓசை. திரும்ப அகவலோசைனா ஒருவர் பேசுதல் போன்று சொற்றொழிவதாற்று போன்று ஒரு சரி. அப்போ ஒருத்தங்க பேசுவது போல இருக்கும், இல்லாட்டி ஒரு சொற்று சொற்பொழிவுன்னு சொல்லுவாங்களா, அதாவது ஸ்பீச் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்களோ அது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? துள்ளலோசைனா கன்று துள்ளி துள்ளினால் போல சீதோறும் துள்ளி வரும் ஓசை, அதாவது தாழ்ந்து உயர்ந்து வருவது. சரியா? இந்த ஏ ஏற்ற இறக்கம் வச்சு பேசணும் எழுதணும்னு சொல்லுவாங்களோ அந்த இதை தான் சொல்கிறேன். ஓகேவா? அதுதான் துள்ளல் ஓசை. சரியா? சிலவங்க பேசுகிறது வந்து இப்போது நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னா பையன் பேசுவோம், இதே கோவமாக இருந்தோம்னா கத்தி பேசுவோம்ல, அது அந்த ஏற்ற இறக்கத்தோடு பேசுறது தான் வந்து துள்ளல் ஓசை. சரியா? திரும்ப தூங்கல் ஓசைனா சீதோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை தாழ்ந்தே வருவது. சரியா? அதாவது சவுண்டு கம்மியாக பையன் மெதுவாக வந்து சொல்கிறது தான் வந்து என்னென்னா தூங்கல் ஓசை. அதிலே இருக்குது. சரியா? தூங்கிட்டு பேசணும் நம்ம பேசுவோம்ல, அந்த இதை தான் சொல்கிறேன். ஓகேவா? அழகிட்டு வாய்ப்பாடு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன உலகத்தை தொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலார் அப்படிங்கிற ஒரு குலத்தை குறளை கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம எல்லாருக்கும் பிரிக்க தெரியும்னு நினைக்கிறேன். சரியா? இது வந்து என்னென்னா இது வந்து ஒரு நாலு இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? நேர் நேர் தேமா, நேர் நேர் தேமா, நிறை நேர் புடிமா. சரியா? இது யாருக்கும் தெரியலன்னா இந்த நாலு ரொம்ப பேசிக். சரியா? நிறை நிறை கருவிலம், இதை வச்சு தான் அடுத்தல வரும். திரும்ப வந்து நேர் நிறை கூவிலம், கூவிலம் கீழே எழுதியிருக்கேன் என்ன பண்ணு கூவிலம்னு அர்த்தம். சரியா? இதை தான் வச்சு தான் வந்து அந்த பிரிச்சுருப்பாங்க. நோட் பண்ணிக்கோங்க. நேர் நேர் தேமா, நிறை நேர் புடிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம், அவ்வளோதான். இந்த நாளை மட்டும் பேசிக்காக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு நீங்கள் பிரிக்கலாம். ஓகேவா? அதாவது இப்போ எப்படின்னா இப்போ இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க கல்லார் அப்படின்னு சொல்லி. இதை வந்து கல்லார், அதாவது இதை எப்படி பிரிக்கலாம்னா ஒரு ஒரு குறில் ஒரு ஒற்று வரலாம், ஒரு நெடில் ஒரு ஒற்று வரலாம், ஒரு குறில் ஒரு நெடில் ஒரு ஒற்று வரலாம். சரியா? இப்படி தான் வந்து பிரிக்கணும். சரியா? ஒரு குறில் வரலாம், ஒரு நெ ஒரு குறில் ஒரு ஒற்று வரலாம், ஒரு நெடில் ஒரு ஒற்று வரலாம், ஒரு குறில் ஒரு நெடில் அதுக்கடுத்து ஒரு ஒற்று வரலாம். ஓகேவா? இப்படி தான் வந்து நம்ம பிரிக்கணும். திரும்ப எனக்கு வந்து என்னென்னா ரெண்டு குறில் வந்து தொடர்ந்து வரலாம். சரியா? ரெண்டு குறில் வந்து தொடர்ந்து வரலாம். ஓகேவா? இந்த இங்கே வந்து அப்படி தான் பிரிச்சுருக்காங்க. சரியா? இப்போ வந்து என்னென்னா கல்லார் அப்படிங்கிறத வந்து எப்படி பிரிச்சுருக்காங்கன்னா நம்ம சின்ன சிம்பிளாக வந்து பார்ப்போம். சரியா? கல்லார்னா இங்கே வந்து இரு குறில் அதுக்கடுத்து சரி ஒரு குறில் அதுக்கடுத்து ஒரு ஒற்று வரலாம்னு சொல்லியிருந்தோம்னா அப்போ அங்கே ஒரு கோடை போட்டாங்க. திரும்ப வந்து ஒரு நெடில் ஒரு ஒற்று வரலாம்னு போட்டுக்கலாம். சரியா? அப்போ நேர் நேர் வந்து இது ரெண்டுமே நேர். சரியா? நேர் நேர் என்னது தேமா. திரும்ப அதுக்கடுத்து என்னென்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க அறிவிலார் அப்படின்னு வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ இது ஒரு குறில் இது ஒரு குறில், ரெண்டு குறில் தொடர்ந்து வரலாம்னு சொன்னோம்னா ரெண்டு குறில் தொடர்ந்து வரலாம் பிரிச்சாச்சு. திரும்ப அதுக்கடுத்து வந்து இது வீலா, இது வந்து என்னென்னா வீங்கிறது வந்து ஒரு குறில் நெடில். நான் சொன்ன மாதிரி ஒரு குறில் ஒரு நெடில் தொடர்ந்து வரலாம்னா அப்போ வந்து இது வந்து ஆரி, இது வந்து நிறை. திரும்ப விழாங்கிறது வந்து அதுவும் நிறை தான். சரியா? நேர்னா வந்து என்னென்னா ஒரு குறில் ஒரு ஒற்று இருக்கணும், அது அப்படி இருந்தால் நேர். சரியா? இல்லாட்டா ஒரு குறில் மட்டும் இருக்கணும். இது நிறைனா மிச்சிடலாம், அதாவது ஒரு குறில் ஒரு நெடில் ஒரு ஒற்று வரலாம், திரும்ப இரண்டு குறில் வரலாம். சரியா? ஆனால் ரெண்டு நெடில் எழுத்து வராது. ஓகேவா? திரும்ப இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை வந்து நீங்களே பிரிச்சுக்கோங்க, நான் வேறு எதுவும் குழப்பம் வைக்க விரும்பல. சரியா? இதை வந்து நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்களே பிரிச்சுக்கோங்க.
நான் கொடுத்துருக்காங்களோ. திரும்ப ஓரசை சீர்னா நேரை வந்து எப்படி பிரிப்பாங்கன்னா நாலுன்னு பிரிப்பாங்க, நிறைய வந்து மலர்னு பிரிப்பாங்க. நேர்புன்னு வந்துச்சுன்னா காசு, நிறைவுன்னு வந்தால் பிறப்பு. சரியா? இது வந்து இந்த கடைசி லைனில் தான் வந்து இது வந்து வச்சு பிரிக்கணும். சரியா? இதை பிரித்து பார்த்தா நேர்னு வருது. அப்போ நேர்னா என்னது? நாலுன்னு அர்த்தம். சரி, அப்போ நாலுன்னு போட்டுக்கணும், அவ்வளோதான். திரும்ப இது வந்து இந்த கொடுத்துருக்காங்க நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம் அப்படின்னு படிச்சிருக்காங்க. திரும்ப நேர் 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 தேமாங்காய். அதாவது மூணு வருஷம் வந்து இங்கே கடைசியில் நேர்னு முடிஞ்சுன்னா அது வந்து காய் வரிசை, இல்லை நிறைன்னு முடிஞ்சுன்னா அது வந்து கனி வரிசை. சரியா? இப்போது நிறை நேர் புளிமாங்காய் புளிமா. சரி, இந்த இதே தான் வரும். இந்த இதுதான் எல்லாத்துக்கும் பேசிக்கு. இதுக்கு அடுத்து வந்து இங்கே ஃபுல்லாக நேர் வந்துச்சுன்னா மூணாவது இதில் வந்து நேர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மூணாவது இதில் அது வந்து ஃபுல்லாமே வந்து காயில் முடியும். மூணாவதுல வந்து நிறை வந்துச்சுன்னா அது வந்து கனியில் முடியும். சரி, அதை மட்டும் வச்சுக்கோங்க. திரும்ப இது வந்து நேர் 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 தேமா, நிறை நேர் புளிமா, அதுக்கடுத்து ஒரு நேர் சேர்ந்துச்சுன்னா காய் சேர்க்கணும், புளிமாங்காய். நிறை நிறை கருவிலம், அதோட ஒரு நேர் சேர்ந்தால் கருவிலங்காய். திரும்ப நிறை நேர் நேர் நிறை கூவிலம், அதோட ஒரு நேரம் கேட்டோம்னா கூவிலங்காய். சரியா? திரும்ப இது வந்து நேர் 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 நிறைனா தேமாங்காய், நிறை நேர் நேர் நிறை நேர் நிறைனா புளிமாங்க புளிமாங்கனி. திரும்ப நிறை நிறை நிறைனா கருவிலங்கனி, நிறை நேர் நிறை நிறைனா கூவிலங்கனி. சரியா? இதில் லாஸ்ட்டு நிறைன்னு வந்துச்சுன்னா கனின்னு முடியும், நேர்னு வந்தால் காயின்னு முடியும். அதை மட்டும் வச்சுக்கோங்க. ஓகேவா? இதோட இந்த லெசன் முடிஞ்சு. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ரொம்ப சிம்பிளான டாபிக் தான். நம்ம அடுத்தடுத்து நைன்த்லேயும் பல ஓல்டு புக்கையும் பார்க்கறது வந்து இந்த டாபிக் வந்து இன்னும் உங்களுக்கு கிளியர் ஆகிடும். சரியா? Thank you.